Thank you மக்களே. உங்களுடைய கேள்விகள் எதுவாயினும். Hi, I am Maria from Sri Lanka. Hi sister, hi. அண்ணா, முருகனிடம் பேச முடியுமா? தெய்வங்களை வந்து நம்ம ஆத்மாவோட கம்பேர் பண்ண முடியாதுல்ல. ஆனால் நீங்கள் நீடோடி வாழ்க. Thank you, thank you, thank you so much. மனிதர்கள் குணம் அதுதான், செய்த தவறை கண்டுகொள்ளாமல் மற்றவர் செய்யும் தவறை பெரிதுபடுத்தி அவர்களை கஷ்டப்படுத்துவது. கண்டிப்பாக கண்டிப்பாக நம்மளுடைய குற்றங்களை நம்ம உணர மாட்டோம், அடுத்தவங்களுடைய குற்றம் மட்டும் நமக்கு பெருசாக தெரியும். முன்னாடி இருந்த ஆங்கிள் ஓகே, இது வேண்டாங்கண்ணா. Okay okay. அது வீடியோ எப்பொழுது? அடுத்த வீடியோ எப்போ? நாளைக்கு நாளைக்கு. Thank you so much. கடவுளுக்கு தெரியும் உண்மை. கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆவலுடன் அடுத்த வீடியோ எதிர்பார்க்குறேன். கண்டிப்பாக நாளைக்கு வந்துடும், எதிர்பார்த்துக்கிட்டே இருங்க. நாளைக்கு சூப்பரான வீடியோஸ் பார்ப்போம். ஓகே மக்களே, அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். விடியும் பொழுது பல வெற்றிகளை கொடுக்கக்கூடிய ஒரு பொழுதாக விடியட்டும். நல்லதே நினைப்போம், நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் நம்ம எல்லாருமே வாழ்ந்துட்டுருக்கோம். நீங்கள் ரொம்ப ஸ்வீட்டாக பேசுகிறீங்க. Thank you, thank you sister, thank you. ஆனால் மனிதர்களை விட வாயில்லா ஜீவன்கள் நன்றியுடன் இருக்க காரணம் என்னங்கண்ணா? காரணம் ஒன்றே ஒன்று தான். பண ஆசை இல்லை, பொருள் ஆசை இல்லை, சொத்து ஆசை இல்லை, பெரிய செலிப்ரிட்டி அப்படிங்கிற ஆசை இல்லை. இந்த மாதிரி ஆசைகளை துறந்ததால் மட்டும்தான் அன்பை மட்டுமே பெருசாக நினைக்கிறாங்க. அன்பு மட்டுமே இந்த உலகத்தை வெல்லும்னு நினைக்கிறாங்க. பணம் வேண்டாம், காசு வேண்டாம், பொருள் வேண்டாம், எதுவுமே வேண்டாம், நமக்கு எதுவும் வேண்டாம், அன்பு மட்டும் வேணும்னு நினைக்கக்கூடியதுதான் ஜீவ.
ஜீவராசிகள். அதனால தான். பிடிப்பது எப்படிங்கண்ணா? பேய்கள் நம்ம வந்து புகை மண்டலமாக வெள்ளை உருவமாக நம்மளை சுற்றி வருவாங்க. இல்லை ஏதாவது அமானுஷ்ய நிகழ்வுகளை நமக்கு நிறுத்துவாங்க. நைட்டு தூக்கத்தில் கனவுல வருவாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் நடந்தால்தான் அவங்க இருக்காங்கன்னு அர்த்தம். Hi Nadiya from Kalpakkam. Hi sister, hi. அஸ்ஸலாம் வலைக்கும்ண்ணா. Okay, thank you sister, thank you, thank you. எங்களுக்காக துவா பண்ணிக்கிங்க. கண்டிப்பாக அல்லாஹ் எல்லாருக்கும் துணை இருப்பாங்க. Thank you so much. Good night Kathir, good night. Good night, good night, good night. Thank you so much. அண்ணா ராவணுக்கிட்ட பேசுங்க. ஓகே ஓகே, கண்டிப்பாக கண்டிப்பாக. எல்லா வீடியோஸும் நீ தொடர்ச்சியாக வரலாற்றுக்கு சிறப்புமிக்க வீடியோஸாக கொடுப்போம். நம்மளுடைய செலிப்ரிட்டி வீடியோஸை விட வரலாற்று சிறப்புமிக்கதாக கொடுப்போம். வர வர புது புது விஷயங்களை கண்டுபிடிப்போம். நீங்கள் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி உதவி மட்டும் பண்ணுங்கள். கதிர் சார் எப்படி இருக்கீங்க? கண்ணகி பாட்டும் நான் எதிர்பார்க்கவில்லை வந்தா. கண்டிப்பாக கண்டிப்பாக சீக்கிரம் வரப்போகுது. வாசகி கண்ணகி கோவலன் மாதவி பார்ட் 2 போடுங்க. ஓகே ஓகே ஓகே, போட்டுருவோம். கோவலன் காலத்தில் நடந்ததை பற்றி கேளுங்கள். கண்டிப்பாக கண்டிப்பாக. Good night sir, good night, good night. நீங்கள் வெள்ளியங்கிரி மலைக்கு பண்ணுறது உண்டாங்க? நான் இன்னும் போனதில்லை, போகணும் கண்டிப்பாக ஒரு நாள். Thank you so much அண்ணா. ஏதாவது கேள்விகள் பதில் ஏதாவது. குட் நைட் அண்ணா, லவ் you so much Anna. Good night, good night, thank you so much. Okay மக்களே, thank you so much. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லாரும் ரெஸ்ட் எடுங்க, take rest. Thank you all. நன்றி, வணக்கம். மீண்டும் நல்ல ஒரு நிகழ்ச்சியில் நல்ல ஒரு வீடியோஸில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கதிர். நல்ல.